chennai எழும்பூரில் தர்ம இயக்கம் சார்பில் தன்னிறைவு தமிழகம் கருத்தரங்கம் நடைபெற்றது. எழும்பூர் அருங்காட்சியகம் எதிரே ஐஏசிஏ அரங்கில் அக்னி கிரியா பசுமை சிகரம் அறக்கட்டளை மற்றும் அகத்தியர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் யோகநாதன் சிறுசோழன் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து அனைவருக்கும் தண்ணீர் என்ற தலைப்பில் முனைவர் சத்யா வேல்முருகன் கருத்துரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சைவ சிரோன்மணி மனோகரன், முனைவர் சிவராமன், அருள்சேகர், முத்துக்குமார், ராமலிங்கம், பொறியாளர் பிரிட்டோ ராஜ், முனைவர் கே சி சிவபாலன், முனைவர் ஜின்னா, முனைவர் இங்கர்சால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக தர்ம இயக்கம் செயலர் சிவசண்முகம் நன்றியுரையாற்றினார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த இந்திய வேளாண்மை ஆராய்ச்சிக் கழக உதவி பொது மேலாளர் முனைவர் வேல்முருகன், நமது தமிழகத்திற்கு எவ்வாறு நீர்வளத்தை பெருக்குவது என்பதற்கான முன்னெடுப்புதான் இந்த கருத்தரங்கம் என கூறினார்.
நீர்வளம் மற்றும் மண்வளம் துறைகளுக்கான ஆராய்ச்சி பணிகளை டெல்லியிலிருந்து நான் மேற்பார்வையிட்டு வருகிறேன். அதன் ஒரு முன்னெடுப்பாக நமது தமிழகத்திற்கு எவ்வாறு நீர்வளத்தை பெருக்குவது என்பதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்ச்சி. மக்களை சென்றடையாத பல திட்டங்கள் பல இடங்கள் இருக்கின்றன. அவற்றை சென்றடைவதற்கு அரசு திட்டங்கள் மற்றும் இல்லாமல் மற்றபடி மக்களோடு மக்களாக வேலை செய்யக்கூடிய பல நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்களுக்கு அனுபவம் மிக்கவர்கள். அவர்களுக்கு பங்களிப்பதும் அவர்களுக்கு உண்டான தரவுகள் கொடுப்பது, அவர்களுக்கு உண்டான நிதி எப்படி பெறுவது என்பதற்கான ஆலோசனை கொடுத்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பொதுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதுதான் இந்த கருத்தரங்கின் கூட்டம்.
தொடர்ந்து பேசிய பசுமை சிகரம் அறக்கட்டளை நிறுவனர் யோகநாதன் சிறுசோழன், ஒவ்வொரு குடிமகனுக்கும் நம்ம ஊரு நம்ம குலம் என்ற எண்ணம் வந்தாலே நீர்நிலைகள் மேலே வரும் என கூறினார். மேலும் தண்ணீரின் முக்கியத்துவம் மற்றும் பாதுகாப்பதன் அவசியம் குறித்தும் அவர் தெரிவித்தார்.
கடந்த நாற்பத்தி ஐந்து வருடங்களாக இல்லாத ஒரு வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு குடிமகளும் ஒவ்வொரு குடிமகனும் நாம் ஊர், நம்ம ஊர், நம்ம குளம், நம்ம மரம், நம்ம கோவில், நம்ம குளம் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சுனாவே நீர்நிலைகள் மேலே வந்துடும். இது எந்த விதமான பாரபட்சமின்றி, அரசியல் பாரபட்சமின்றி நடக்கணும். இதுக்காக தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது சின்ன முயற்சி கிடையாது, இது பெரிய முயற்சி. இது தமிழ்நாடுக்கான முயற்சி. கிட்டத்தட்ட மலையும் மலை சார்ந்த இடங்களும், வயலும் வயல் சார்ந்த இடங்களும், அதுபோல் சொல்லிட்டு மரம் மரம் சார்ந்த இடங்களும், எந்த இடத்துல எந்த பயிர் இருக்கணுமோ அதான் விதைக்கணும், எந்த இடத்துல எந்த தண்ணி தேக்கணுமோ அதான் செய்யணும். எங்கேயே விளையக்கூடிய பயிரெல்லாம் விளையக்கூடாது. மலை பயிர்களை வந்து நம்ம மானாவாரியாக வைக்கக்கூடாது. அந்த மாதிரி திட்டத்தை எல்லாரும் மக்கள் சேர்ந்து செய்யணும். தண்ணீர் இல்லை என்றால் tamil nadu இல்லை. தண்ணீர் என்றால் ஒரு ஆடு மாடு பெருக்கம் கிடையாது. தண்ணீர் இல்லைன்னா விவசாயம் இல்லை. எந்த விதமான உயிர்களும் வாழ தகுதியற்ற நாடாக தமிழ்.